ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் இனிய தமிழ் சொந்தங்களே, SUN JOTHIDAM YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த நெஞ்சார்ந்த பொங்கல் திருநாள், மாட்டுப் பொங்கல் திருநாள், காணும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ்வீராக. அனைவரும் கடந்த கால கசப்பு, வெறுப்பு, விருப்புகளை மறந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற முன்னோர்களின் வாக்குப்படி கடந்ததை மறந்துவிட்டு வருவதை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். மகிழ்ச்சியோடு அனைவரிடமும் அன்பு பரஸ்பரம் பாராட்ட வேண்டும். இந்த ஜனனம் என்பது கிடைக்க பெறாத ஒரு அபூர்வ பிறவியாகும். அப்படிப்பட்ட இந்த மனித பிறவியை அனைவரும் விரயமாக்காமல் இந்த பிறவியை பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டு அன்புடன் மகிழ்ச்சியுடன் தாங்கள் நினைத்ததை சாதித்து தாங்கள் நினைத்த காரியத்தை முடித்து இந்த பூ உலகிலே நீங்கள் வாழ்வதற்கு வாழ்ந்ததற்கு ஒரு அடையாளம் செலுத்திவிட்டு வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்கள் மனதிலே நிலைப்பவர் யார் என்ற வரிகளுக்கு உங்களால் முடிந்த வரைக்கும் ஒரு ஆயிரம் நபர்களிடமும் அல்லது லட்ச மக்களிடமும் உங்கள் மனதிலே நீங்கள் உங்கள் பெயர் உங்கள் உருவம் இருக்கும்படி அன்புடன் பரஸ்பரம் நட்பு பாராட்டி வாழ வேண்டும். பகைமை என்றைக்குமே வந்துட்டு வெறுப்பை தான் தரும், பகைமையை தான் தரும், அழிவை தரும். அன்பு மட்டுமே வளர்ச்சியை தரும். ஆகையினாலே அன்பு பொங்கட்டும், உங்கள் வீட்டில் தைப்பொங்கல் பொங்கட்டும். அன்பு பொங்கினால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இனிமையாக இருக்கும். வெறுப்பு பொங்கினால் அது அனைவருக்குமே பாதிப்பு தரும். ஆகையினாலே அனைவரிடமும் அன்பை பொங்குவோம், அன்பை பாராட்டுவோம், நட்புடன் வாழ்வோம் என்று SUN JOTHIDAM சார்பாக உங்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தைப்பொங்கல் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்றே காலை பதினொன்று ஐம்பத்தெட்டு மணி நிமிடங்களுக்கு சூரிய பகவான் தனுசு ராசியிலே இருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுவே நம்ம தைப்பொங்கலாக கொண்டாடுகிறோம். மகர சங்கராந்தி என்ற விழாவை வடநாடுகளிலே வட மாநிலங்களிலே கொண்டாடுவார்கள். இந்த தை மாதத்திலே தட்சிணாயனம் முடிந்து உத்தராயணம் தொடக்கமே இந்த தைப்பொங்கல். அது மட்டுமல்லாமல் இதில் மறைமுக சூட்சமம் என்னவென்றால், காலபுருஷ தத்துவ அடிப்படையிலே இருபத்தி ஓராம் நட்சத்திரமும் இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரமும் அபிஜித் நட்சத்திரங்கள். இருபத்தி ஒன்றாம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் ஒன்றாவது பாதம் வரைக்கும் அபிஜித் நட்சத்திர காலங்கள். அந்த காலத்திலே தான் வந்துட்டு இந்த பொங்கல் சூரிய பகவான் தை மாதத்திலே பிராயணம் செய்வார். ஆகையினாலே இருபத்தி ஓராம் நட்சத்திரம் பூரணமாக அபிஜித் நட்சத்திரமாக எடுத்துக்கொண்டு அதன் அடிப்படையிலே நம்மளுடைய முன்னோர்கள் மகர சங்கராந்தி என்ற ஒரு விழாவை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். கடந்தது கடந்ததாகவும் நிகழ்காலம் சிறப்பாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே சூரிய பகவான் இருபத்தி ஓராம் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இது அபிஜித் நட்சத்திரம், வெற்றியை தரக்கூடிய தோஷங்கள் அல்லாத நட்சத்திரம். ஒருவருடைய வாழ்க்கையிலும் இருபதாவது நட்சத்திரம் உங்களுக்கு வெற்றியை தரும். அபிஜித் நட்சத்திரம் என்பது இருபத்தி ஓராவது நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் நீடிக்கும். இந்த மகர சங்கராந்தி சூரிய பகவான் தை மாதத்திலே மகர ராசியிலே தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் உத்திராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே பயணிக்கும் காலம் நம்ம மகர சங்கராந்தி பொங்கல் பண்டிகையாக கொண்டாடுகிறோம். இதுதான் என்னுடைய உண்மையான தத்துவார்த்தம். காலபுருஷ தத்துவ அடிப்படையிலே கர்ம ராசியிலே சந்திர சூரிய பகவான் பயணிப்பார். இது பொங்கல் வைக்கும் இன்று பொங்கல் வைக்கும் நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்று ஐம்பத்தி எட்டு மணி நிமிடங்களுக்குள் பொங்கல் வைத்து சூரியனை நமஸ்காரம் செய்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளலாம்.
பொங்கல் வைக்கும் வழிமுறைகள் நம்மளுடைய தொன்று தொட்டு முன்னோர்களுடைய பாரம்பரியம் என்பது வேறு, தற்போது நடந்து கொண்டிருக்கும் பொங்கல் வைக்கும் வழிமுறைகள் என்பது வேறு. அன்றைய காலங்களிலே வாசலிலே நிலைப்படி என்று சொல்வார்கள். அந்த வாசலிலே ஐந்து செங்கற்களை வைத்து அடுக்கி வைத்து அது மாதந்தோறும் தினந்தோறும் அதற்கு கோலமிட்டு வெள்ளிக்கிழமைகளிலே செவ்வாய்க்கிழமைகளிலே அதுக்கு குங்கல் மஞ்சமிட்டு அதற்கு ஆரத்தி எடுத்து வருவார்கள். பொங்கல் தினத்தன்று அந்த ஐந்து கற்களையும் பேத்து எடுத்து அதில் குழி பறித்து அதிலே தான் வந்துட்டு முன்னோர்கள் பொங்கல் வைப்பார்கள். இந்த பொங்கல் எப்போ இந்த பொங்கல் வந்துட்டு ஒரு சிறப்பான விஷயம். இந்த பொங்கலில் வந்துட்டு உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும், இந்த வருங்கால இந்த ஆம் தை மாதத்தில் தை மாதம் முதல் அடுத்த தை வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று இதை துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். அன்றைய காலங்களிலே புனித நீர் எடுத்து வந்து தான் வந்து ஆற்றங்கரைக்கு சென்று ஒரு புனித நீர் எடுத்து வந்து அல்லது ஏரி குளங்களுக்கு குளங்களுக்கு அதாவது சாமிகளுக்கு பொங்கல் வைக்குவோம். வீட்டு சுப காரியங்களுக்கும் கோயில் சுப காரியங்களுக்கும் என்று ஒரு குளம் தனியாக இருக்கும். அந்த குளத்திலே நீர் எடுத்து புது பானை வாங்கி வந்து அந்த புது பானைக்கு பூ இட்டு பொட்டு இட்டு பொட்டு பூ இட்டு அதிலே நாமங்களை நான்கு திசைகளிலே நாமங்களை வரைந்து அதில் நடுவிலே மஞ்சள் சந்தனம் மஞ்சள் சந்தனம் குங்குமம் இடுவார்கள். மொத்தம் எட்டு திக்குகள், நான்கு திக்குகள் நாமம் இடுவார்கள். அதிலே நான்கு திக்குகள் மஞ்சள் குங்குமம் சந்தனம் இட்டு பொட்டிடுவார்கள். மொத்தம் எட்டு திக்குகள் கணக்கு. அந்த காலத்திலே பொங்கலிடும் பானையிலே சூரியன் படம் போட்டிருக்கும். சூரியனுடைய முத்திரை பதித்து கொடுப்பார்கள். அது வந்து கிழக்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும். அந்த கிழக்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும். மற்ற திசைகள் எல்லாம் வந்துட்டு இந்த நாமங்கள், இந்த திரிசனம், அதாவது நம்மளுடைய திலகம்படியிலே இருக்கக்கூடிய அந்த குங்கும பொட்டுக்கள் இருக்கும். மொத்தம் எட்டு திசைகளை குறிக்கும். அந்த எட்டு திசைகளிலே இந்த பொங்கல் இடும்பொழுது அந்த பொங்கல் எந்த திசையை நோக்கி வருகிறதோ அந்த திசையை கவனித்து கொண்டிருப்பார்கள் முன்னோர்கள். அந்த எந்த திசையில் வருகிறதோ அந்த திசையை வைத்து அவர்களுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்குமா, வாழ்வில் வளம் வருமா, அல்லது எதனா பாதகம் இருக்கிறதா, சாதகம் இருக்கிறதா, யோகங்கள் இருக்கிறதா என்றெல்லாம் அந்த பொங்கல் சொல்லும். அப்படிப்பட்ட விசேஷம் வாய்ந்தது இந்த பொங்கல் திருநாள் என்பதனாலே இந்த பொங்கல் வந்து சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கு வந்துட்டு கிராமப்புறங்களிலும் வந்து மாறி இருக்கிறது. சில கிராமங்களிலே இன்றும் தொடர்ந்து நடந்து கொடுக்கிறது பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைக்கும். ஆனால் வந்து சில விஷயங்களை மறந்து விட்டார்கள். தற்போது வந்துட்டு நகரப்புறங்களிலே வாசலிலே பொங்கல் வைப்பது வந்து அரிதான விஷயம் என்பதால் கேஸில் வந்துட்டு கேஸ் அடுப்பில் பொங்கல் வைக்கிறாங்க. சில நண்பர்கள் வந்துட்டு கே பொங்கல் என்றால் என்னவென்றே தெரியவில்லை, ஏதோ சக்கரை பொங்கல் செய்கிறது. சூரிய பகவானுக்கு பச்சரிசி பச்சரிசியிலே அன்றைய காலங்களிலே உரலிலே குத்தி நெல்லை குத்தி அதிலே பச்சரிசி எடுத்து பொங்கலிடுவார்கள். அதிலே வந்துட்டு வாழைப்பழம், வெல்லம், சிறிது பால் ஊற்றி பூசணி இலையிலே வைத்து ஐந்து இலை போடுவார்கள். ஐந்து இலை வைத்து சூரியனுக்கு ஐந்து இலை, ஏன்னா பஞ்சபூத தத்துவத்தை அடிப்படையிலே பஞ்சபூதங்களுக்கு சூரியனுக்கு நடுவிலே ஒரு இலை, அதை சுற்றி வந்துட்டு ஐந்து இலை இருக்கும் நம்ம பூசணி இலை. அதிலே மஞ்சள் மஞ்சள் துண்டு, சர்க்கரைவள்ளி துண்டு எல்லாம் ஒரு ஒரு துண்டு வந்து அதில் கொம்ப பொங்கலில் வைப்பாங்க. பொங்கலில் வச்சுட்டு பிறகு அதில் வெல்லம், வாழைப்பழம், பால் ஊற்றி சூரிய பகவானுக்கு பன்னிரெண்டு மணி அளவிலே, சரியாக பன்னிரெண்டு அளவிலே, பன்னிரெண்டாம் பன்னிரெண்டு மணி என்பது காலபுருஷ தத்துவ லக்ன அடிப்படையிலே சூரிய பகவான் திக்பலம் பெறுகிறார். இதுதான் வந்து பன்னெண்டு மணி உச்ச காலம் என்பது. ஜோதிடத்துறையிலே ஜோதிட நிலைப்படி பன்னிரெண்டு மணி என்பது சூரிய பகவான் திக்பலம் பெறுகிறார். திக்பலம் பெறும்போது சூரியன் பலமாக இருக்கிறார். அப்போதுதான் வந்து சூரியனுக்கு நமஸ்காரம் செய்வார்கள். அந்த சூரியனுக்கு படையல் போடுவார்கள். அது வந்து சால சிறந்தது. அப்போது சூரிய பகவான் கால புருஷ தத்துவ அடிப்படையிலே தட்சிணாயனம் முடிந்து உத்தராயணம் தொடங்கும் பொழுது அந்த பன்னிரெண்டு மணி என்பது கா சில இப்போது தான் வந்துட்டு கால நேரங்கள்லாம் பார்க்குறாங்க. அந்த காலங்கள்லாம் வந்துட்டு சரியாக பன்னிரெண்டு மணிக்கு சூரியனுக்கு படையலிடுவார்கள். இதுதான் வந்துட்டு நல்ல காலம் கெட்ட காலம்லாம் கிடையாது. சூரிய பகவானுக்கு திக்பலம் பெறுகிறார். சூரியனுக்காக ந நடப்பதே இந்த பொங்கல் திருநாள். இந்த பொங்கல் திருநாள் வந்துட்டு பன்னிரெண்டு மணி அளவிலே படைப்பது சிறப்பான விஷயம். இந்த பொங்கல் இடும் காலத்தை க கணக்கிடுவார்கள். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி முதல் நீங்கள் பொங்கல் இட்டு இந்த பொங்கலை இறக்கும் நேரம் பதினொன்றரை மணிக்குள்ளே இறக்கணும். பன்னெண்டு சரியாக பன்னிரெண்டு மணி நே பன்னிரெண்டு மணி அளவிலே சூரிய பகவானுக்கு பொங்கல் நைவேத்தியம் செய்து பொங்கலோ பொங்கல் என்று கொண்டாடும் போது உங்களுடைய வாழ்விலே பல இருள்கள் மறைந்து வெளிச்சம் பிறக்கும் என்பது இந்த பொங்கலின் உண்மையான நிலையாகும், உண்மையான விஷயமாகும். என்பதனாலே அன்பர்கள் பொங்கலை எப்படி இட வேண்டும், பொங்கலை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று உங்கள் இல்லத்திலே இருக்கும் முன்னோர்கள் இருந்தால் அவர்களும் கேட்டு தெரிந்து கொண்டு அதன்படி வழிபடுங்கள். ஏன்னா இந்த பொங்கல் வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மிருகங்கள் மீது வரும். அது வந்து அரசாங்கம் மூலியமாக வெளியிடுவார்கள். என்ற போதிலும் நீங்களே வந்துட்டு வீட்டில் இது மாதிரி பானை வாங்கி வைத்து அதில் நான்கு எட்டு திக்குகளை வைத்து ஒவ்வொரு திக்குக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கிறது. ஒரு ஒரு பொங்கல் வந்து ஃபுல்லாக வந்து பொங்கி வழியும். அது சமநிலை பொங்கல், எல்லாமே இருக்குது கலந்து அப்படின்னு ஒரு பொருள். கிழக்கு திசையிலே வந்தால் செல்வம், தெற்கு திசையிலே வந்தால் கஷ்டம். மேற்கு திசையிலே தென்மேற்கு திசையிலே வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி. மேற்கு திசையிலே வந்தால் உங்களுக்கு உங்கள் வீட்டிலே சிறு சிறு பிரச்சனைகள், வம்பு வழக்குகள். வடமேற்கு திசையிலே வந்தால் வடமேற்கு திசையிலே வந்தால் ஒரு பொன் பொருள் சேதாரம், வம்பு வழக்குகள் எல்லாம் இருக்குது. வடக்கு திசையிலே வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறக்கும், சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் நினைத்ததை எல்லாம் சாதித்து கொள்ள கொள்ளலாம். வடகிழக்கு திசையிலே வந்தால் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். கிழக்கு திசை செல்வம் கொழிக்கும் என்பது உடல் ஆரோக்கியம் முதல் உங்கள் குடும்பம் சாலச் சிறந்ததாகும். அந்த பொங்கல் என்பது சமநிலையிலே பொங்கி வரும்போது அனைத்துமே சிறப்பாக இருக்கும். சமநிலையிலே இருக்கும் இந்த ஆண்டு என்பது இந்த பொங்கல் நமக்கு சொல்லாமல் சொல்லிக்கொண்டே இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது என்பதனாலே வருங்காலங்களிலே நீங்கள் பொங்கலிடும்பொழுது இதை கவனித்து பொங்கலிடுங்கள். உங்களுக்கு ஜோதிடம் சொல்வதற்கு ஜோதிடம் பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது இந்த பொங்கல் சொல்லும் என்பதை கூறிக்கொண்டு நம்ம மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க ஸ்ரீராமஜெயம்.